அரிய வகை உயிரினங்களை பார்வையிட ஒரு சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது. அத்தோடு சேர்ந்து வினோத சுற்றுலா பயண அனுபவத்தையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் கிடைத்துள்ளமை வரவேற்கத்தக்க விடயம். அந்த வகையில் ஓர் வித்தியாசமான அனுபவத்தினை ஏற்படுத்தி கொடுக்கும் இடம்தான் வாட்டர் வேர்ல்ட் எனப்படும் சுற்றுலா தலமாக காணப்படுகிறது. ஏனைய சுற்றுலா தலங்களுக்கும் இந்த வாட்டர் வேர்ல்டுக்கும் வித்தியாசம் உண்டு. இங்கு பல அரிய வகை மீன் இனங்களை பார்வையிடலாம். ஒரு பூங்காவாக இருக்கும் இங்கு உலகில் காணப்படும் அரிய வகை மீனினங்கள், கடல்வாழ் உயிரினங்கள் மட்டுமல்லாது இயற்கை வர்ணங்களால் தன்னை அழகுபடுத்திக் கொண்ட கண்கவர் பறவைகளும் உண்டு. வாட்டர் வேர்ல்ட் Colombo களனியில் அமைக்கப்பட்டுள்ளது. இங்கு வரும் பார்வையாளர்களுக்கு மீன்களுக்கு தங்கள் கைகளால் உணவு கொடுக்க முடியும். அரிய வகை நட்சத்திர மீன்களையும் கைகளால் தொட்டு ரசிக்கவும் வாய்ப்பு வழங்கப்படும். இவை தவிர சிறுவர் பூங்கா, அறிவை வளர்த்துக் கொள்ள தகவல் நிலையமும் இங்கு அமைக்கப்பட்டுள்ளன. இங்கு படகு பயணங்கள் உட்பட பல விளையாட்டு கேளிக்கைகளையும் உள்ளடக்கி பார்வையாளர்களின் மகிழ்ச்சிக்கு குறைவில்லாது இருப்பது வாட்டர் வேர்ல்டின் சிறப்பம்சமாகும். இந்த பூங்கா பாலர் பாடசாலை சிறார்களுக்கும் பாடசாலை மாணவர்களுக்கும் விசேட சலுகைகளையும் ஏற்பாடு செய்து கொடுக்க தயாராக இருக்கின்றது. இந்த பூங்கா அறிந்து கொள்ளாத அறிய வேண்டிய விடயங்கள் எம்மை சுற்றி நிறைய உள்ளன என்பதை காட்டுகிறது. அவற்றில் சிலவற்றை மகிழ்ச்சி கலந்த அனுபவமாக உணர வைக்கிறது.